எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம நாச்சியார் திருமொழியில் 12வது பதிகமான மற்ற இருந்தீர்கட்கு அப்படின்ற பதிகம் ஆரம்பிக்கிற பாசுர பதிகங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம 4 பாசுரங்களை பார்த்துட்டோம். இது வரைக்கும் 4 பாசுரங்களை பார்க்காதவா அந்த வீடியோவில் போய் மற்ற 4 பாசுரங்களை பார்த்துட்டோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ இந்த வீடியோ செஷனில் நம்ம 5வது பாசுரமான ஆர்க்கும் என் நோய் இது அறியலாகாது, அம்மனை மீர் துழதி பாடாதே, கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கை கண்ட யோகம் தடவத்தீரும், நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி காளியன் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்துமிடின். அதாவது இந்த தன்னுடைய நோயை பற்றி அவ சொல்கிறா. என் நோய் தீரணும்னு சொன்னால் என்னை வந்து அந்த வடமதுரையில் இருக்கிற இடத்துல கொண்டு விட்டுடுங்க, ஏன்னா அங்கே தான் கண்ணன் இருக்கான், எனக்கு என் நோய் தீந்துடும் அவனை பார்த்தா அப்படின்னுட்டு அங்கே இருக்கிற அவளை சொல்லிட்டு இருக்கா ஆண்டாள். இப்போ இந்த 5வது பாசுரத்தில் என்ன சொல்கிறா பாருங்க. ஆர்க்கும் என் நோய் அது அறியலாகாதே, யாருக்கு என்னுடைய ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிருக்க நியாயமே இல்லை. எல்லாரும் வெளியிலேருந்து சொல்லலாம், இந்த பொண்ணுக்கு வேறு வேலை இல்லை, சும்மா பெனாத்தின்னு இருக்குது, கத்தின்னு இருக்குது, இது நாராயணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு கத்தின்னு இருக்கா, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னுடைய அன்பா வாழ்க்கெல்லாம் தெரிந்திருக்க நியாயமில்லை. அம்மனை மீர் துழுதி பாடாதே, அதாவது நீங்கள்லாம் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து என் மேலே எல்லாரும் என் மேலே ஒரு மாதிரி காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கீங்க. ஆனால் எனக்காக ஒரு வேலை பண்ணுங்க, உங்களுடைய அந்த பயண துன்பம் இருக்குது பாருங்கள், ட்ராவலிங் ஃபீலிங், இங்கேருந்து என்னை வடமதுரைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ட்ராவலிங் துன்பம் இருக்குது பாருங்கள், அதை பொருட்படுத்தாது கார்கடன் வண்ணன் என்பான் ஓர், கடல் போல வண்ணத்தை கொண்டவன், கரிய நிறத்தவனவன், கை கண்ட யோகம் தடவ தீரும், என் உடல் அவனை தொட்டாலே எனக்கு என் உடல் அவன், அதாவது என்னுடைய உடலை அவன் தொட்டாலே எனக்கு எல்லா வியாதியும் சரியாக போயிடும். நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி, அந்த குளக்கரையில் ஒரு கடம்ப மரம் இருக்குது, இந்த கோழி அழைப்பதன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாசுரம் பதிகம் பண்ணித்தோம். அந்த அங்கே இருக்கிற கடம்ப மரத்தில் ஏறி அந்த காளியன் அப்படியே தாவினான். எது மேலே? காளிங்க நர்தனம் ஆடினான். அந்த காளியன் உச்சியில் நடனம் ஆய்ந்தவன் போர்க்களமாக நிறுத்தம் செய்து அப்படி ஒரு கோபத்தோட ஒரு போர் குணத்தோட அந்த காளியனை அடித்து அதன் மேலேயே நடனம் ஆடி பொய்கை கரைக்கு ஒரு இடத்துல நின்றான, எந்த இடம் அது? யமுனை நதி கரையில். அந்த பொய்கை கரைக்கு, அந்த கரைக்கு என்னை உய்த்துமிடேன், என்னை கொண்டு போய் சேர்த்துடுங்கம்மா. உங்கள் பையனை களைப்பை கொஞ்சம் பார்க்காதீங்க, என் உடம்பு நன்னா இருக்கணும் இல்லை, என்னுடைய வியாதி தீரணும் இல்லை, கொஞ்சம் எனக்காக இதை செய்யுங்க. என்ன செய்யணும்? அந்த கார்கடல் வண்ணன் அவன் என்ன தொட்டுட்டா எனக்கு என்னுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிடும். அவன் எங்கே இருக்கான்? அவன் நீர்க்கரை நின்ற அந்த குளக்கரையில் கடம்ப மரம் இருக்குமா, அது ஒரு குளக்கரை, அந்த குளக்கரை இருக்கும். அந்த குளக்கரையில இருந்த மரத்து மேலே ஏறி தான் அந்த காளிங்கன் மேலே அப்படியே தாவினான். அந்த காளிங்கன் மேலே தாவி அவனை அடக்கினான் கோபத்தோட. அடக்கினது மட்டும் இல்லாமல் அந்த காளிங்கன் மேலேயே டான்ஸும் ஆடினான். எப்படி ஒரு பாம்புனாலே வழுக்கும், அதுவும் 5 தலை பாம்பு எவ்வளவு மேடும் பலமுமா இருக்கும், அதில் டான்ஸ் ஆடுறது எவ்வளோ பெரிய விஷயம். மேடை நன்னா இருந்தாலே குத்தம் சொல்கிறவா இப்போ, அது சரியில்லை இது சரியில்லைன்னுட்டு. ஆனால் அந்த அவன் ஆடுற அந்த பாம்பு தலை மேடை எப்படி இருந்தது? 5 தலை விஷத்தை கக்கறது எப்படி இருந்தாலும் அவ்வளோ ஹாட்டு, அவ்வளோ கோபத்தோடு இருக்கிற அந்த பாம்பை அடக்கி அதனுடைய தலை மேலே வழுக்கிற அந்த தலை மேலே அழகா அது வாழை பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடினானே, நிறுத்தம் செய்த நொறுங்க நிறுத்தம் செய்த ஆடினானே, அந்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்துமிடேன். அப்படிப்பட்ட அந்த கரை இருக்குல்ல, அந்த நதிக்கரை, யமுனை நதிக்கரை, அங்கே என்னை கொண்டு சேர்த்துடுங்க. அங்கிருந்து நான் கண்ணனை பார்த்துன்னு போயிடுவேன். ஏன்னா அது ரொம்ப கிட்டே தான் எனக்கு. ஏன்னா இப்போ எனக்கு உடம்பு முடியல, அதால் தான் உங்கள் தெய்வம் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. இதை நம்ம எல்லாரும் சேவிக்க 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 ரொம்ப அழகான பாசுரங்களாக இருக்கும். ஆர்க்கும் என் நோய் இது அறியலாகாது, அம்மனை மீர் துழுதி பாடாதே, கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கை கண்ட யோகம் தடவத்தீரும், நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி காளியன் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்தமிடீன். மிக அழகான பாசுரம், அனுபவிச்சு பாடியிருக்க ஆண்டாள். நாமளும் அதை அனுபவிக்கலாம். வியாக்கியானத்தோடு அனுபவிக்கும் பொழுது அதனுடைய அர்த்தங்கள் அழகாக மனசில் பதிஞ்சிரும். அர்த்தங்கள் மனசில் பதிஞ்சாலே ஈஸியாக நமக்கு இந்த பாசுரங்கள் மனப்பாடம் ஆகிடும். அதனால் நம்மளுடைய அடுத்த சந்ததிகளுக்கும் இந்த பாசுரங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.